வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. இன்றைய சிந்தனைக்கு குருவினுடைய ஞானக்களஞ்சியம் தொகுப்பு இரண்டில் பாடல் எண் எட்நூத்தி ஐம்பத்தி நாலு, துன்பத்தின் காரணம் என்ற தலைப்பிலே குரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இக்கவி எழுதியிருக்கிறார். பொறி புலன்கள் உடற்கருவி அமைப்பைக் கொண்டு, பொறி புலன்கள் உடற்கருவி அமைப்பைக் கொண்டு, புதிது புதிதாய் கருவி அமைத்து கொண்டு, புதிது புதிதாய் கருவி அமைத்து கொண்டு, அறிவொடு சுகாதாரம் பொருளாதாரம், அறிவொடு சுகாதாரம் பொருளாதாரம் அரசியல் விஞ்ஞானம் ஐந்தறிந்தும் நெறியுடனே ஒவ்வொன்றும் மற்றவைக்கு நேர்முரணாய் இயங்காத முறை காணா சிறிது பெரிதாய் சிக்கல் மேலும் மேலும் சேர்த்து கொண்டே மனிதன் கவலை பெற்றான். வாழ்க வளமுடன். பொறி புலன்கள், பொறி ஐந்து, புலன்கள் ஐந்து, ஞானேந்திரியம் ஐந்து, கர்மேந்திரியம் ஐந்து, இவை அனைத்தும் ஒருங்கிணைந்து உடற்கருவி அமைப்பைக் கொண்டு மனிதன், இவைகள் சரியாக உள்ள மனிதன் உடற்கருவிகள் அமைப்பைக் கொண்டு புதிது புதிதாய் கருவி அமைத்து கொண்டு விஞ்ஞான முன்னேற்றம் என்பதாக அறிவினுடைய தாக்கத்தை கொண்டு அவன் புதிது புதிதாய் கருவி அமைத்து கொண்டு அறிவோடு சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் இந்த ஐந்தையும் அறிந்து அறிஞனாகவும் அறிவில் கல்வியில் தேர்ச்சி பெற்றவனாகவும் இருக்க வேண்டும். உடல் சுகாதாரம், சுற்றுப்புற சுகாதாரம், நாட்டின் சுகாதாரம், உலக சுகாதாரம் அறிந்தவனாக இருக்க வேண்டும். பொருள் ஆதாரம், பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு எவ்வுலகம் இல்லை. ஆக வாழ பொருள் இருக்க வேண்டும் இவ்வுலகத்தில் என்பதை புரிந்து கொண்டவனாகவும், அரசியல் அரசியலுக்கு ஒத்தும் உதவியும் நாம் தான் நியமிக்கிறோம். நமக்கு அதிகாரத்தை செலுத்துவதற்கு அவர்களுக்கு அந்த அதிகாரத்தை வழங்கியதே நாம் தான். அப்பொழுது நாமே அவைகளை மீறாமல் காக்க வேண்டும். அது மட்டுமா என்று சொன்னால் விஞ்ஞானம், விண்ணை அறியக்கூடிய அளவிற்கு ஞானம் அறிவு இருக்க வேண்டும். அந்த அறிவுகளை கொண்டு நெறியுடனே ஒவ்வொன்றும் மற்றவைக்கு இந்த ஐந்தையும் அறிந்து புதிது புதிதாக கருவிகளை நாம் அமைக்கிறோம். அந்த கருவிகள் நேர்முரணாய் இயங்காத முறை காணா, ஒன்றோடு ஒன்று பிணக்கு வராமலும் நெறி உடனேயும் ஒவ்வொன்றும் மற்றவர்க்கு நேர்முரண் ஆகாமலும் அந்த இயக்கங்கள் இருப்பதாக நம்மை மாற்றி செயல் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் சிறிது பெரிதாய் சிக்கல் மேலும் மேலும் சேர்த்து கொண்டே மனிதன் கவலை பெற்றான். சிறிதாக ஆரம்பிக்கிறான். உதாரணமாக பார்க்கும்போது பனை ஓலையை கொண்டு விசிறிக்கொள்கிறான். பிறகு டேபிள் பேன் என்கிறான், பிறகு சீலிங் பேன் என்கிறான், பிறகு ஏசி என்கிறான். இவ்வாறு மனிதன் சொகுசை நாடி விஞ்ஞான முன்னேற்றத்தை கைக்கொண்டு புதிது புதிதாய் கருவிகளை அமைக்கிறான். அவ்வாறு அமைக்கும்போது மனிதன் இவ்வாறு சேர்த்த, இவ்வாறு பெருக்கிய இவைகள் அத்தனையும் பனை ஓலையில் விசிறும்போது மனிதனுக்கு துன்பம் இல்லை. பேன் வரும்போது நாம் சொல்கிறோம் ரத்தம் சுண்டுகிறது என்று. ஏசி வரும்போது சொல்கிறோம் எலும்புகளுக்கு கெடுதல் என்றும், ஃப்ரிட்ஜில் வைத்ததை சாப்பிட்டால் தொண்டையில் சதை வளரும் என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு மனிதன் சொகுசுக்காக பொறி புலன்களை கொண்டு புதிது புதிதாக கருவிகளை அமைத்து கொண்டு அறிவோடு செயல்படுவதாக எண்ணிக்கொண்டு சுகாதாரத்தை இழந்து பொருளாதாரத்தை இழந்து அரசியல் கண்ணோட்டத்தில் அதிகபட்சமாக கூட்டத்தை சேர்த்து கொண்டு விஞ்ஞானம் என்பதாக விண்ணை ஆராய்ச்சி செய்வதாக கெடுதலான மனிதகுலத்தை கெடுக்கும் அணு ஆயுதங்களை பெருக்கிக் கொண்டு பெரிது பெரிதாய் சிக்கல் மேலும் மேலும் சேர்த்து கொண்டே மனிதன் கவலை பெற்றான். நாம் அனைத்தையும் கண்டுபிடித்தும் நமக்கு நிம்மதியில்லை, சந்தோஷமில்லை என்று கவலையில் ஆழ்கிறான். ஏனென்று சொன்னால் சிறிது பெரிதாய் சிக்கல் அவன் வாழ்வில் தலை தூக்கும் போது அவன் கவலையை பெற்று கவலைப்படுபவனாக மாறுகிறான். ஆக கண்டுபிடிப்போ பொறிப்புலன்களோ எல்லாம் இறைவனுடைய செயல்தான். அது நமக்கு ஐந்து வகையில் அறிவுக்கு, சுகாதாரத்துக்கு, பொருளாதாரத்துக்கு, அரசியலுக்கு, விஞ்ஞானத்திற்கு, இந்த ஐந்திற்கும் முரணாகாமல் நம்மை பாதுகாப்பதாக, நம்மை காப்பதாக, நமக்கு சிக்கல் வராமல் இருப்பதாக அவன் இயக்கம் பெற்றால் துன்பம் வர காரணம் இவைகள்தான் என்பதை புரிந்து நடந்தால் அவனுடைய வாழ்விலே வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்ள முடியும். இவ்வாறு அதை புரிந்து கொள்ளாமல் முறை காணா என்று கூறுகிறார். முறைப்படுத்திக் கொள்ளாத அந்த நிலையில் துன்பத்தை மேலும் மேலும் பெருக்கி கவலையில் ஆழ்கிறான் மனிதன் என்பதை கூறும் குருவினுடைய கவியை சிந்திக்கலாம். கவிதந்த குருவுக்கும் இதுகாரும் விளக்கம் என்னுள் ஏற்படுத்திய இறையாற்றலுக்கும் இதுகாரும் செவிமடுத்து இவ்விளக்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.